ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சவாலை வந்துட்டு malli ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. அதில் 100% ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸும் வர ப்ரோமோஸும் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா malli விஜய்க்கும் வந்துட்டு நல்லா வந்துட்டு அவங்களோட அந்யூன்யத்தை வந்து இன்னி பலப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா பண்ணுறாங்க. எப்போ அவங்க என்ட்ரி கொடுத்தாலும் அவங்கள சீன்ற மாதிரி அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ வெண்பாவை விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறது அவங்க நோட்டில் எழுதியிருக்கிறத ஃபில் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போவே அவருக்கு டவுட்டு வருது, என்ன வெண்பா இதெல்லாம் கேட்குறா, இவங்க ஸ்கூலில் இதெல்லாமா கேட்பாங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கப்புறமா ஒரு டவுட் ஆகிட்டு தான் கீழேயும் வராரு அப்படின்னு சொல்லலாம். கீழே வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஹோம்ஒர்க்குன்னு தானே சொன்னேன், இப்போ என்ன அவங்கக்கிட்ட போய் வந்து உன்னோட நோட்டை கொடுக்குற வெண்பாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க, ஒரு சின்ன போட்டி தான் இங்கே வந்து கண்டக்ட் பண்ண இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் அக்கா வந்து உள்ளே வந்தவுடனே ஏதோ வந்து சீண்ட மாதிரி பேசினாங்க. ஸோ ஒரு சின்ன டெஸ்ட்டு மாதிரி வைக்கலாங்கிற மாதிரி தான் இந்த போட்டியும் நான் கண்டக்ட் பண்ணுறதா இருக்க மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களையும் வந்துட்டு அந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்க வேணாம், ஜஸ்ட்டு வந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேரில் உட்கார சொல்கிறாங்க. அவர் உட்காந்துட்டு அந்த போட்டியை வந்து கவனிச்சுட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து ஒரு ஒரு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா வந்து ராஜியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு ப்ராப்பராகவே பதில் சொல்ல வரல அப்படின்னு சொல்லலாம். முதல் கேள்வியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து என்ன சாப்பாட்டில் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க திணறிட்டே வந்து பார்த்தீங்கன்னா she foods எல்லாமே அவனுக்கு பிடிக்கும், அதில் சூப் வச்சு கொடுத்தாலும் சரி கிரேவி பண்ணாலும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அது இல்லாமல் வந்து அவனுக்கு வந்து ஆம்லேட்டுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் 100% அது ட்ரூ கிடையாது அப்படின்னு தான் நினைக்கப்படுது. ஏன்னா malli அந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க. malli வந்து கண்டிப்பாக ப்ராப்பராக அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த கேள்வியை வந்து உனக்கு வண்டியில் அவர் எந்த வண்டியை வந்து ஓட்டுறதுக்கு பிடிக்கும், டூ வீலராக காராங்கிற மாதிரி கேட்குறாங்க. மூணாவது கேள்வியாக வந்து பார்த்தீங்க vijay மாப்பிள்ளைக்கு வந்துட்டு புக்கு படிக்க இஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவனுக்கெல்லாம் எங்கே டைம் இருக்கா, அவன்லாம் வந்து புக்காக படிக்க போகிறான், அவனுக்கு ஒர்க் பண்ணுறதே சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா malli இதெல்லாம் நோட் பண்ணியிருப்பாங்க, அவர் புக் படிக்கிறது, அண்ட் then அவர் சாப்பிட்றது, கார் பிடிக்குமா டூ வீலர் பிடிக்குமா எல்லாமே அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கம்மிங் எபிசோடில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இப்போ வந்து நீயும் மாப்பிளையும் கண்டிப்பாக சேருவ பிள்ளை, அவர் வந்து கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்கிறாங்க. உன்னை ஒய்ஃபை ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே சாயறாங்க. அண்ட் then ராஜியும் வந்து பார்த்து முறைக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக malli தான் ஜெயிச்சாங்க இந்த போட்டியில் அப்படின்னே தெரிய வருது.
அது மட்டும் இல்லாமல் malli வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜி காலில் விழுக போகிறாங்க. என்னை வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, வாயில் தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன வாயில் கூட என்னால் சொல்ல முடியாது, ஒருத்தர் நான் வந்து வெறுத்தேன் அப்படின்னா லைஃப் லாங் நான் உங்களை நான் வெறுத்துட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ராஜி வந்து ரொம்ப வந்துட்டு திமிராக வந்து பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஒரு மாதிரி சேடாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் வந்துட்டு விஜய் மனசில் malli மட்டும் ஒன்ஸ் இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு இப்போவே கொஞ்சம் பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.